கடமையும் கண்ணியமும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, பொதுவாக இந்த கன்னிராசி பெண்களுக்கு உண்டான ஸ்பெஷல் இந்த வருடம். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, நல்வினைகள் என்னென்ன, எதெல்லாம் அதிகப்படுத்திக்கணும், அவங்க வாழ்க்கை எப்படி போகும், அதை எப்படி சுதாரிச்சு சொந்த பந்தங்கள் அந்த சண்டை கட்டினவங்களாம் திருப்பி பேச்சுவார்த்தையும் இருக்கும், உபசரிக்கும். இவங்களுக்கு இந்த ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, தனியாக இருங்க, கூட்டு வேண்டாம், தனியாக இருங்கன்னு கிரகங்கள் சொல்லுது. ஒரு சில கிரக அமைப்பில் எடுப்போம், தனி கொடுத்தோம்னா. அது மாதிரி இந்த அம்சத்து ராசிக்கு பொதுவாக 90% தனி கொடுக்கணும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த நகை வாங்கும் போதோ புடவை எடுக்கும்போதோ மழை வரும், பத்திரிக்கை அடிக்கும்போது வரும். ஒரு சில கல்யாண நாளே மழை அப்படிம்போம். அப்போ மழை பெறும் காலங்களில் திருமணம் நடக்கும். நல்ல ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸாக இருக்கும். அதாவது புது புது உணவுகள் ட்ரை பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. இதில் உணவுகள் இவங்களுக்கு நல்ல கைப்பக்குவம் உடைய கைப்பக்குவம் சமைச்சா நல்லா இருக்கக்கூடிய அம்சம் இருக்குது, டேஸ்ட்டாக சமைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளை கொஞ்சம் பார்க்கணும். குறிப்பாக மூச்சு வயிறு சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். அடிக்கடி நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம் இவங்களுக்கு. கடமையும் கண்ணியமும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, பொதுவாக இந்த கன்னிராசி பெண்களுக்கு உண்டான ஸ்பெஷல் இந்த வருடம். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, நல்வினைகள் என்னென்ன, எதெல்லாம் அதிகப்படுத்திக்கணும், அவங்க வாழ்க்கை எப்படி போகும், அதை எப்படி சுதாரிச்சுக்கணும் அப்படிங்கிறது. நிறைய பார்த்திங்கன்னா 60 65 வயசில் இருக்கிற பெண்கள் கன்னிராசியாக இருந்தால் ஆமாம் இதெல்லாம் நமக்கு நடந்ததும்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இப்போ தான் 30 35 இருக்குன்னு பாதி நடந்திருக்கு, அப்போ மீதி நடக்க போகுதுன்னு அர்த்தம். தெள்ள தெளிவாக உங்களோட ஸ்பெஷலாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்காங்க, புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இந்த கன்னிராசி பெண்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் அறிவாளியான ராசிங்க. எந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்லணும், எந்த இது, இவங்களுக்கு உள் உணர்வு அதிகமான ராசி. உள் உணர்வு அடிக்கடி வந்து விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இந்த பெண்களுக்கு ஸ்பெஷலி அதுதான், நல்லா ஜட்ஜ் பண்ணுறதுக்கு. ஆனால் வெளிப்படுத்துகிறாங்க படுத்தலைங்கிறது ரெண்டாவது ஆப்ஷன். ஃபஸ்ட்டு உள்ளே ஜட்ஜ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க வேலைக்கு போக ஆர்வம் உண்டு. என்ன தான் வேலைக்கு போனாலும் தொழில் பண்ணணும், எனக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும், எனக்குன்னு ஒரு வருமானம் இருக்கணுங்க, எனக்குன்னு ஒரு பேரும் புகழ் சொசைட்டியில் இருக்கணுங்க அப்படின்னு திடமாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு எப்படி இருந்தாலும் வருமானம் வருமானம் வருகிற அம்சங்கள் உண்டு. திடகாத்திரமாக ஒரு தைரியமாக இருக்கும். இவங்க திருமணம் ஆனதுக்கப்புறம், இவங்க திருமணத்தை பற்றி நிறைய இருக்குது. திருமணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவி குழந்தைகள் இதுதான் மெயினான குடும்பமாக மாறிடும். மற்ற அம்சத்தோட இந்த குடும்பங்கள் இப்படி மாறி நிற்கும். பொதுவாக இவங்களுக்கு திருமணத்துக்கு பின் தனி கொடுத்தனா போகிற அம்சம் உண்டு. நிறைய கன்னிராசிகள் பார்த்திங்கன்னா தனி கூட்டு குடும்பமாக இருக்கும்போது பல கதைகள் இருக்கும். ஆமாம், எங்கள் மாமியார் பிரச்சனை, அவங்களுக்கு பிரச்சனை, கணவனுக்கு வேலையே செட் ஆகலை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தது, எனக்கு சூழ்நிலையே இல்லைங்க தனியாக அப்படின்னு தனி குடித்தனம் போன உடனே எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். சொந்த பந்தங்கள் அந்த சண்டை கட்டினவங்களாம் திருப்பி பேச்சுவார்த்தையும் இருக்கும், உபசரிக்கும். இவங்களுக்கு இந்த ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, தனியாக இருங்க, கூட்டு வேண்டாம், தனியாக இருங்கன்னு கிரகங்கள் சொல்லுது. ஒரு சில கிரக அமைப்பில் எடுப்போம் தனி கொடுத்தணும். அது மாதிரி இந்த அம்சத்து ராசிக்கு பொதுவாக 90% தனி கொடுத்தணும். இப்போ தனி கொடுத்தனம் போவது சிறப்பு. இந்த லக்னத்துக்கும் பொருந்தது இது. ரைட். தனி கொடுத்தனம் போனதுக்கப்புறம் இவங்களுக்கு குடும்பம், கணவன் மனைவி இவங்களுக்கு எல்லாமே சிறப்பாயிரும். இவங்களுக்கு திருமணத்துக்கு பின் சொத்து சுகங்கள் அமையும், சொத்து கிடைக்கிற யோகம் உண்டு. அப்புறம் கரெக்டாக பாருங்கள், சொத்து வாங்கும்போது திருமணம் அமையும், திருமணம் நடந்தோடனே சொத்து வாங்குவாங்க. ஆக மொத்தம் இவங்க பேரில் சொத்து சுகங்கள் இவங்க பேரில் இயற்கையாக வருகிற காலகட்டம் உண்டு. இப்போ இவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்து வாங்க ஆர்வம் உண்டு, இவங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் தந்தை வழியில் வருமானம் ஏற்படும். தந்தையோட சொத்தாக இருக்கலாம், தந்தை வழியில் ஆதாயம் உண்டு. பணம் அப்பா கொடுத்தாரு, அப்பா படிக்க வச்சார், அப்பாவோட இது எனக்கு கிடச்சது. நிறைய பேர்த்துக்கு தந்தையோட வேலை என்னவோ அது அப்படியே இவங்களுக்கு கிடைக்கிற அம்சம் இருக்குது கன்னிராசி பெண்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் வேலையாக இருக்காங்க வைங்க, அப்பாவோட கவர்மெண்ட் வேலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அது இவங்களுக்கு அமைப்பு உண்டு. அப்பா ஒரு தொழில் பண்ணுறான், தொழில் என்ன எடுத்துக்க சொல்லிட்டார், நான் எடுத்துக்க பண்ணுறேன். தந்தை எந்த வழியில் வருமானம் இருக்கோ அது அமையும். தந்தையிட்டிருந்து ஆதாயம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. தாயிடம் இருந்தாலும் தந்தையோட ஆகம் உண்டு. இவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுங்க, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. செக்லீஃப் சம்மந்தப்பட்ட இஎம்ஐ சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிற்கும். பொதுவாக இவங்களுக்கு வர மொபைல் ஃபோனே பார்த்திங்கன்னா நிறைய நேரம் பார்க்க மாட்டாங்க. மெசேஜ் வந்தது அப்புறம் பார்ப்போம், அப்படி வந்ததா அப்புறம் பார்ப்பாங்க. இப்போ மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒத்து கவனிக்க வேண்டிய அம்சம் உண்டு. அதில் இந்த கையெழுத்து போடுறது, ஜாமீன், கைரேகை, ஃபோன் சம்மந்தப்பட்டது முக்கியமான நாளில் ஃபோன் ஸ்க்ரீன் இதாக இருக்கும், அப்போ தான் ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் மாற்றக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ ஜாமீன் கையெழுத்துக்கு உண்டானது இஎம்ஐ சம்மந்தப்பட்டது பார்த்துக்கங்க. ஃபோன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு திருமணம் பார்த்துட்ருப்பாங்க. திருமணம் பேச்சுவார்த்தை நடக்கும்போது மழை வரும். மழை பெறும் காலங்களில் திருமணம் நடக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த நகை வாங்கும் போதோ புடவை எடுக்கும்போதோ மழை வரும். பத்திரிக்கை அடிக்கும்போது வரும். ஒரு சிலர் கல்யாண நாளே மழை அப்படிம்போம். அப்போ மழை பெறும் காலங்களில் திருமணம் நடக்கும். நல்ல ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸாக இருக்கும். தாய் தாய் வழி உறவு அவங்க மூலம் நடக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா தாய் வழி சொந்த உறவுகள் நடக்குதுங்க. பூர்வீக ஊரில் ஒரு 40-50 கிலோமீட்டரில். இந்த லவ் மேரேஜ் ஆனவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் 40-50 கிலோமீட்டர். இதில் இந்த ஒரு சில லவ் மேரேஜ் அது இருக்குது. லவ் மேரேஜ் பார்த்திங்கன்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. சொந்த ரெண்டு குடும்பம் ஒத்துக்காது. ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு குடும்பம் ஒத்துக்கும். அவங்க இப்போ ஃபஸ்ட்டு அவங்க ஒத்துக்கல, இவங்க ஒத்துக்கல, சொந்த பந்தம் இல்லை, ஆனால் நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க அந்த பெண்கள்.
இவங்களுக்கு குறிப்பாக பார்த்திங்கன்னா குழந்தை ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு குழந்தை தாமதமாக இருக்குது. ஒரு சிலருக்கு குழந்தை சீக்கிரம் வந்து குழந்தை பிறந்த உடனே தத்து கொடுத்து எடுத்தீங்களான்னு கேட்போம். நிறைய கன்னிராசி பெண்கள் தத்து கொடுத்து எடுத்திருப்பாங்க. தத்து கொடுத்து எடுக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம மாறி மாறி வந்துட்டுருக்கும். அந்த உடம்பு அது ஜாதகம் மற்றதெல்லாம் பார்க்கணும். மற்ற டீட்டெயிலாம் பார்த்துட்டு உண்மையாகவே அப்படி தான் இருக்கான்னு பார்த்து எடுக்கணும். இப்போ இந்த இது ஜாதக ரீதியாக பார்த்துட்டு ஆமாம் தத்து கொடுக்க வேண்டிய உறுதிப்படுத்திக்கிட்டு அப்புறம் தான் நல்லாகும். கொஞ்சம் மருத்துவ செலவு ஆரம்பத்தில் பண்ணியிருப்பாங்க. மருத்துவ செலவு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா படிக்கும் பொழுது வேலையும் கிடச்சிடும், படிக்கும்போது திருமணமும் அமைஞ்சிரும். படிக்கும்போதே வேலை, படிக்கும்போது திருமணம் இரண்டும் அமையக்கூடிய அம்சம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் பிரிப்பதில் தான் இவங்களுக்கு கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து உண்டு, அது பூர்வீக சொத்தில் இவங்களுக்கு இளையவங்கன்னு இருந்துட்டா, மூத்தவங்களோட இளையவங்கன்னு இருந்துட்டா அதை பிரிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் இதாக இருக்குமா. அப்போ ஜாதகம்லாம் பார்த்து ஏதாவது பரிகாரம் பண்ணி சேஃப்டி பண்ணிக்கணும். மன வருத்தங்கள் அவ்வளோ அந்த பூர்வீக சொத்தை பிரிக்கும் போது மட்டும்தான். இது கன்னிராசிக்கு அது ஒரு ஒரு கசப்பான நியூஸில் இருக்கிற பொதுவாக அம்சம், அது பார்க்கணும். கன்னிராசி பெண்களில் கேட்டாலே சொல்லுவோம், எங்கள் அப்பா சொத்தெல்லாம் இருந்தது, தூரத்து அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் எங்களுக்கு தெரியாமையே கொடுத்துட்டாங்க, கடைசியில் ஒரு புடவை மட்டும் கொடுத்து விட்டாங்க, எங்கள் தாய் மாமன் அண்ணன் கூட பேச்சுவார்த்தை நிறைய நாள் இல்லை, தம்பிக்குள்ளே இல்லை, அப்புறம் பேசிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கதை வரும். இந்த பெண்களுக்கு உண்டான அம்சமே இதாக தான் இருக்கும். இந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக தைரியமாக இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அனிமல்ஸ் நாய் வளர்க்க ஆசையாக இருக்கும். பெட் அனிமல்ஸ் நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சு 4 பேர்த்துக்கு சாப்பாடு போடணும், நம்ம கௌரவமாக இருக்கணும்னு நிறைய இருக்கும். ஆனால் இவங்களுக்கு என்ன தப்பாக புரிஞ்சுக்குவாங்கன்னா, அந்த பொண்ணு எதையுமே சொல்ல மாட்டேது, எல்லாத்தையும் மறைக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களோட கேரக்டர் அதுவாக இருக்காது. இவங்க எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு தாராளம் எண்ணமாக தான் இருக்கும். இவங்களுக்கு சிந்தனைகள் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இவங்க ஜாதக ரீதியாக நல்லாயிருக்கும். இவங்களுக்கு லாபம் பொதுவாகவே இவங்க சிந்தனைகள்லாம் லாப நோக்கமாக இருக்கும். ஏதோ ஒரு லாபம் இல்லைன்னு அவங்க இருக்க மாட்டாங்க. அது அம்சம். லாபம் இல்லைன்னு ஏன் அங்கே? அப்போ இவங்க ஒரு விஷயத்தை இன்வால்வ் ஆனால் இயற்கையாகவே லாபம் சந்திக்கக்கூடிய அம்சம் உண்டு. மலை கோயில்கள் அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. மலை கோயில்கள், மலை சம்மந்தப்பட்ட இடங்கள் அதெல்லாம் போயிட்டு வர நிறைய அம்சங்கள் இருக்குது. அது மூலம் வளர்ச்சியும் இருக்குது. இவங்களுக்கு என்னென்னா உடல் எடை இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு ஒல்லியாக இருப்பாங்க, திடீர்னு உடம்பு வந்துடும். திருமணத்துக்கு அப்புறம் உடம்பு அதிகரிக்கக்கூடிய அம்சம் இந்த இதுக்கு உண்டு. இதுதான் இவங்களுக்கு. இந்த பெண்களை பார்த்தீங்கன்னா கார் கூட ஓட்டிடுவாங்க, ஆனால் பைக் ஓட்ட மாட்டாங்க. ஒரு சில பெண்கள் பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்க கார் கூட அவங்க அந்த பைக் ஓட்டுறதுல தான் 1000 பிரச்சனையாக இருக்கும். இப்போ காரு தைரியமாக கார் கூட கற்றுக்கலாம். இவங்களுக்கு கார் அம்சம் வந்துடும், பைக்கு தான் போனிக்கணும். பணம் இயற்கையாகவே பணம் கொடுக்கல் வாங்கல்கள் சேரக்கூடிய அம்சம் உண்டு. தந்தை வழி ஆர்வம், தாய் இவங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இவங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறந்த பின் இன்னும் சொத்து சுகங்கள் வாங்க வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் இந்த மாதிரி சிந்தனைகள் வருகிற காலகட்டமாக இருக்கும். அத்தை என்ற வகை உறவு இவங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அத்தை அத்தை அப்படிம்பாங்க. புடவைகள் சேரக்கூடிய புடவைகள் நகைகள் சேரக்கூடிய காலகட்டம். நகை புடவைகளை இயற்கையாக சேர்த்தக்கூடிய அம்சம் இவங்களுக்கு அமையும். பொதுவாகவே சேர்த்த சேர்த்து இன்னும் பெருகிற காலகட்டமாக இருக்கும்.
வட்டி வருமானங்கள் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் இருக்கும். பொதுவாக இந்த ஜாதக கன்னிராசிக்கு நாங்கள் ஒரு குரல் முக்கியமானதுன்னா இந்த இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, ஆர்டி, சீட்டு போட்ட இதெல்லாம் போட்டு அதுக்கு குறிப்பு சீட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. சீட்டு போட்டு அதோட டாக்குமெண்ட்டு, அந்த டாக்குமெண்ட்டை வச்சுட்டு தொலைவாங்க பாருங்கள், எங்கே வச்சேன்னு தெரியல, அதை வச்சேன்னு தெரியலன்ட்டு. கடைசியாக ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட் இது மூலம் ப்ராஃபிட் இருக்குது. ஆனால் டாக்குமெண்ட்டை பத்திரமா வச்சுக்கணும். இன்றைக்கெலாம் போட்டு மெயில் அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி டாக்குமெண்ட் போட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த பெண்களோட லைஃப் ஸ்டைல் இப்படிலாம் போகுது பாருங்கள். குறிப்பாக இவங்களுக்கு இந்த உணவு சம்மந்தப்பட்டதில் புதுசாக, அதாவது புது புது உணவுகள் ட்ரை பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. இதில் உணவுகள் இவங்களுக்கு நல்ல கைப்பக்குவம் உடைய, கைப்பக்குவம் சமைச்சா நல்லா இருக்கக்கூடிய அம்சம் இருக்குது, டேஸ்ட்டாக சமைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளை கொஞ்சம் பார்க்கணும். குறிப்பாக மூச்சு வயிறு சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். அடிக்கடி நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம் இவங்களுக்கு. மலைமேல் கோயில்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சில கோயில் பரிகாரங்களுக்கு அதையும் சொல்கிறேன். இப்போ இவங்களுக்கு இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா சேம் கம்யூனிட்டியாக உட்பிரிவு லைட்டாக மாறி இருக்குது. ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஹைட்டு, வெயிட்டு, சொத்து சுகங்கள் ஏதோ 100% பர்ஃபெக்டாக வராது, சின்ன டிஃப்ரென்ஸோடு தான் அமையக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு சித்தப்பா என்ற ஒரு உறவுகை இல்லை மூத்த சகோதரர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. அவங்க நிறைய ஐடியாஸ் கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. அடிக்கடி பயணங்கள், சிறுதூர பயணங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். தொலைதூர பயணங்கள் பெட்டராக இருக்கும். சின்ன சின்ன பயணங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். எல்லை பிரச்சனை ஏற்படும் இவங்களுக்கு. இவங்க பேரை சொத்து வாங்கினா அந்த காம்பவுண்டு வால், எல்லை பிரச்சனை, போகிற தடை பிரச்சனை, வழி பிரச்சனை, எங்கள் தடத்தில் இப்படி சொல்லிட்டாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு மற்றவங்க ஆக்குப்பை பண்ணிட்டாங்க, அது எடுக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்டோரி வந்துடும். அது பெண்களாக இருந்தாலே இருக்கும். இவங்களுக்கு நல்லா கவனிக்கணும். இவங்க ஒரு கோர்ட்டோ போலீஸ் ஸ்டேஷனோ ஏறி ஒரு சைன் பண்ணுற அம்சம் இருக்குங்க. யாராக இருந்தாலும் சும்மாவாவது போய் போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டோ போய் ஒரு சைன் பண்ணிவிட்டு வர மாதிரி, ஆனால் பயப்படுற மாதிரி இல்லை, ஒரு ஜஸ்ட் அந்த அம்சம் வந்துடும். ஆமாங்க, ஒரு சின்ன ஒரு பாஸ்போர்ட்டுக்கு போனேன், நான் தான் போயிட்டு வந்தேன், ஏதோ ஒரு ரீசன். மற்ற பெண்கள்லாம் பொதுவாக வீட்டுக்கு வந்து வெரிஃபை பண்ணுவாங்க, இவங்களுக்கு அங்கேயே போகிற மாதிரி வந்துடும். ஏதோ ஒரு ரீசனுக்கு அப்படி அம்சமாக அப்படி அமையும். ரைட். இந்த வீடியோவில் வேறு ஏதாவது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் தெளிவாக கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இவங்க இருக்கிற வீடுகள் பொதுவாக பார்த்திங்கன்னா கோயில் அருகில், பள்ளிக்கூடம், லைப்ரரி, இந்த மாதிரி பக்கத்தில் வீடுகள் அமையும். இவங்க வீட்டு பக்கத்தில் அது துணிக்கடை, துணி டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டவங்க, பியூட்டி பார்லர் இருக்கிறவங்க வந்துடுவாங்க. அந்த மாதிரி அம்சம் இருக்குது. வீட்டு அருகில் ஒரு ஆசிரியர் உண்டு. இவங்களுக்கே ஆசிரியர் பக்குவம், ஆசிரியர் மனநிலைமை உண்டு. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ரொம்ப கேர் எடுத்துக்குவாங்க. குழந்தைகள் கொஞ்சம் குறும்பாக தான் இருக்கும் இவங்க ஜாதகத்துக்கு. குழந்தைகள் குறும்பு கொஞ்சம் இருக்கக்கூடிய ஜாதகம் உண்டு. ஃபஸ்ட்டு டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் குறும்பாக இருக்கும். அப்போ குழந்தைகள் கொஞ்சம் சிறிது காலம் ஆரம்பத்தில் சிறு மருத்துவ செலவு உண்டு, பின்னாடி டெவலப் ஆவாங்க. நல்ல லாங்குவேஜ், நல்ல பிராண்டடான ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்கு ஆசை இருக்கும். அது மாதிரி நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு பரிகாரமே என்னென்னா, உணவு சம்மந்த பௌர்ணமி சம்மந்தப்பட்ட உணவுகள் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வஸ்திரம், துணி வகைகள், வயல்வெளிகள், இது பக்கத்தில் ஏதோ ஒரு சொத்துக்கள் அமைஞ்சால் ரொம்ப இதாக இருக்கும். கார்னர் சைடு சொத்து அமைஞ்சதுக்கப்புறம் இன்னும் டெவலப் ஆயிடுவீங்க. இது மாதிரி சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். சரி, நீளம் லென்த்தை கருதி இது பண்ணுறேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், தொடர்பு கொள்ளுங்கள். வேறு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.